Welcome to lvmcinema. இன்றைக்கி நாம் அந்த திரை விமர்சனத்தில் கார்த்திக் யோகி இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய வடக்குப்பட்டி ராமசாமி அப்படின்ற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கதாநாயகனுடைய குடும்பம் ரொம்ப வறுமையான குடும்பம். அவருக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கையே கிடையாது. இருந்த அந்த ஊர் மக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, கடவுள் நம்பிக்கைன்னு ஏதாவது ஒன்று சொன்னால் போதும், அந்த ஊர் மக்கள் எதை வேணாலும் செய்வாங்க அப்படின்றது கதாநாயகனுக்கு தெரிய வருது. இவ்வளோ தூரம் நம்ம ஊர் மக்கள் என்ன செய்வாங்கன்னா, கடவுளை நம்பி என்ன வேணாலும் செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னு தன்னுடைய இடத்துல என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கோயிலை கட்டுறாரு. அந்த கோயிலை கட்டி அங்கே வர்ற மக்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, சாமி கும்பிட்றதுக்கு கொண்டு வர பழம் பூ இதெல்லாம் வச்சு என்ன செய்கிறாங்க, கும்பிட்றாங்க. அதை சேகரித்து என்ன செய்கிறாருன்னா ஒரு நல்லா கல்லாக கட்டுறாரு. அது விற்பனையாகி கல்லாக கட்டுறாரு. திருப்பி என்ன செய்கிறாருன்னா, இதே மாதிரி நிறையா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஊருக்கு என்ன செய்யணும், புதுசாக ஒரு தாசில்தார் வர்றாரு. அந்த கோயிலுக்கு வருமானத்தை கணக்கு கேட்டு என்ன செய்கிறாருன்னா ஆட்டையை போடுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கதாநாயகன் என்ன செய்கிறாருன்னா ஒரு புதுசாக ஒரு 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 சம்பவத்தை உருவாக்குறாரு. அந்த அந்த கோயில் வருமானத்தை கதாநாயகன் ஆட்டையை போட்டாரா அல்லது தாசில்தார் ஆட்டையை போடாம தடுத்தாரா அப்படின்றத இந்த படத்தினுடைய மீதி கதையாகும். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் கொஞ்சம் ரொம்ப இழுவையாக ஒரு மாதிரி கடுப்படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. காமெடியெல்லாம் என்ன செய்யணும்னா ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. எப்பவுமே எழுதப்படாத விதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும், செகண்ட் ஹாஃப் என்ன செய்யும் சொதப்பலாக இருக்கும். ஆனால் இப்போ மாறி ஃபஸ்ட் ஹாஃப் என்ன செய்யணும் கடுப்படிக்குது, செகண்ட் ஹாஃப் வந்து நல்லாவே இருக்குது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிழல்கள் ரவியை வந்து வச்சு காமெடியாக பண்ணியிருக்காங்க. எப்பவுமே நிழல்கள் ரவி வந்து அந்த ஒரு கெஸ்ட் ரோலாவோ ஒரு அப்பா கேரக்டராவோ அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பார். ஆனால் அவரை வச்சு இப்போ என்ன செய்யறாங்கன்னா ஒரு காமெடி ரோலாக பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லாயிருக்கு. அடுத்த மொட்டை ராஜேந்திரனுடைய காமெடியும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. கதாநாயகின்னு என்ன செய்யணும், Santhanam படத்தில் வந்து கதாநாயகி வந்து என்ன செய்யணும் சும்மாவே வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த படத்துக்கு தனியாக கதாநாயகி நல்லாவே அவங்களுக்குன்னு ஒரு ரோலை கொடுத்து கரெக்டாக பண்ண வச்சுருக்காங்க. முக்கியமாக இந்த படத்தில் எல்லாருக்கும் எல்லா கேரக்டருக்கும் என்ன செய்கிறாங்கன்னா தனித்தனி லீடு கொடுத்து நல்லாவே பண்ண வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம் இந்த படத்தில். இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Santhanam த்தினுடைய நடிப்பும் ரொம்ப ஓரளவுக்கு எல்லா இடத்துலையுமே தனக்கு கொடுத்த ஃபேஸை கரெக்டாகவே பண்ணியிருக்காரு. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு நல்ல படம். ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் என்ன செய்யணும்னா ரொம்ப கஷ்டம்தான். உட்காந்து கடுமையாக நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த டயத்தை ஓட்டினா மட்டும்தான் செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு வந்து சிரித்து விழுந்துருவீங்க. அந்த அளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பாருங்கள். படம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல படத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.